சார், திருச்சியில நான் இருக்கிற இடம், அதெல்லாம் நடக்காது.
ஃபர்ஸ்ட் மீட்டிங் அங்கதான்.
ஹலோ எஸ் ரமா வேஸ், எப்படி இருக்கிறீங்க? இந்த ஃபஸ்ட்டு கிளிப்பை பார்த்தேன், எனக்கு பயங்கரமான ஒரு சிரிப்பு தான் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் திருச்சி நான் இருக்கிறேன்னா அதெல்லாம் நடக்காதான். யார் ஒரு கே என் நேரு தானே? ஃபஸ்ட்டு மீட்டிங்கே அங்கே தாயா, ஃபஸ்ட்டு மீட்டிங்கே அங்கே தான். அது எனக்கு இவங்களை நினச்சா ஒரு சைடு எனக்கு வந்து பாவமாக இருக்குது. ஏன்னா என்னடா இத்தனை வருஷ கட்சி, தமிழ்நாட்டில் ஒரு ஆண்ட கட்சி, இன்னைக்கு நேற்று கட்சி ஆரம்பித்த ஒருத்தரை பார்த்து இந்த அளவுக்கு ஒன்றுக்கு போகிறாங்களே அப்படின்னு ஒரு சைடு இவங்களை நினச்சி பாவமாக இருக்குது. ஆனால் இதே டூ கே கிட்ஸ் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் தளபதியை நீங்கள் அது கொடுக்க மாட்டீங்க, இது கொடுக்க மாட்டேங்க, பயங்கர காண்டில் இருக்காங்க அவங்க, செம்ம கோவத்தில் இருக்காங்க அந்த சைடு பசங்க. இது பத்து பத்தாவதுக்கு இந்த திமுக டி- அதாவது அஹ், திமுக வந்து என்ன நினைக்குதுன்னா, தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துன்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்த பத்திரிக்கை யூஸ் பண்ணுறதெல்லாம் போய் இன்னைக்கு தந்தியை வாடகைக்கு வாங்கி அதில் தப்பான நியூஸ் எல்லாம் வந்து பரப்புகிற அளவுக்கு கேவலமான புத்திக்கு போயிட்டாங்க. இதுக்கு தந்தியும் வந்து உடைய உடந்தையாக இருக்குது அப்படின்னும் போது தான் வந்து நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா தந்தி மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ம், பெருவாரியாக விற்கக்கூடிய ஒரு பேப்பர். எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு போனோடனே, கடைக்கு போனோடனே என்ன வாங்குவாங்கன்னா தந்தி பேப்பர் தான் முதல்ல வாங்குவாங்க. இந்த தினமலர், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தினகரன், இதெல்லாம் வந்து ஒரு சர்டன் பீப்புள் அவங்க அந்தந்த கட்சியை சார்ந்தவங்க வாங்குவாங்களே ஒழிய பொதுவான மக்கள், வெகுஜன மக்கள் வாங்குறது தந்தி பேப்பர். ஆனால் அந்த பேப்பரையே இன்னைக்கு வந்து இவங்க வாடகைக்கு வாங்கி அவங்கள வாடகை வாயராக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கும் போது தான் தமிழ்நாட்டின் அரசியல் எந்த அளவுக்கு சாக்கடையாக இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.